சமீபத்துல பீகார் தேர்தல் நடந்து முடிஞ்சு தேர்தல் முடிவுகளும் வெளியாச்சு. அந்த நேரத்துல பாஜக கூட்டணி ஜெயிச்சதுக்கான காரணங்கள் என்ன, பாஜக கூட்டணியினுடைய பலங்கள் என்ன, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தோத்ததற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பத்தி எல்லாம் ஊடகங்கள்ல நிறைய விவாதங்கள் நடைபெற்றுச்சு. நிறைய பேர் பேசினதை பத்தி நம்ம பார்த்திருப்போம். நம்மளுமே இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நாட்கள் ஆக ஆக அதை கடந்து நம்ம அடுத்த வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். எஸ்ஐஆர் பணிகளும் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாடு உள்ளிட்ட பன்னெண்டு மாநிலங்கள்ல அதை குறித்து நம்ம அந்த வேலைகள்ல இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போதுதான் இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த கூட்டத்தொடர்ல பேசின பிரதமர் நரேந்திர Modi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பீகார்ல எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுக்கான அந்த யுக்திகளை நாங்க சொல்லித்தர தயாரா இருக்கோம். ஆனா அதுக்கு முதல்ல எதிர்கட்சியை சேர்ந்தவங்க அந்த கவலையில இருந்தும் சோகத்துல இருந்தும் வெளியில வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்தொடர்கள் வந்து சோகத்துல நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தொடரா, தேர்தல்ல தோத்ததற்கான கோவத்தை எதிர்கட்சிகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டத்தொடரா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா அப்படி நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, ஏன் இப்ப அது அவர் வந்து இதை இப்ப சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, எஸ்ஐஆர் நடைமுறைகள்ல இருக்கக்கூடிய குளறுபடிகள் குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து அமளியில ஈடுபட்டாங்க. இதற்காக தான் பிரதமர் நரேந்திர Modi இந்த மாதிரி கேலி கிண்டல் பண்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். இப்ப இந்த பீகார் தேர்தல் முடிந்து அந்த வாக்குகள்லாம் எண்ணப்பட்ட நேரங்கள்ல நிறைய விஷயங்கள் நம்ம வந்து குற்றச்சாட்டுகளா எதிர்கட்சியை சேர்ந்தவங்க முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாமே காலப்போக்குல அப்படியே மாறினதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஊடகங்கள்ல பெருசா அதை பத்தி பேசப்படாததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஆறு விஷயங்கள் இருக்கு. பாஜக கட்சி என்ன பண்ணாங்கன்றதையும் தாண்டி, இல்ல எதிர்கட்சிகள் என்ன செஞ்சாங்கன்றதையும் தாண்டி, இந்த பீகார்ல பாஜக கூட்டணியினுடைய வெற்றிக்கு தேர்தல் ஆணையம் எந்தெந்த விதத்துல வந்து உதவி செஞ்சிருக்கு, தேர்தல் ஆணையம் எந்தெந்த விதத்துல காரணமா இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, பீகார் தேர்தல் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய பன்னிரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் பெண்களினுடைய அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொருத்தவங்களுக்கும் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அவங்க சொல்ற காரணம், அந்த பெண்களுக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக நாங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இத்தனை ஐந்து வருடமா சும்மா இருந்துட்டு தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எதற்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறது தேர்தல் விதிகள்லயே இருக்கு. அக்டோபர் ஆறாம் தேதி அங்க வந்து தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்துச்சு. ஆனா அதற்கு பிறகும் கூட ஆஹ் அக்கௌண்ட்ல பணம் செலுத்துறது அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. இது குறித்து வந்து தேர்தல் ஆணையம் எந்த ஒரு கேள்வியுமே எழுப்பல அப்படிங்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை எழும்புது. ஏன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி தமிழகத்திலையும் சரி மற்ற மாநிலங்கள்லையும் சரி தேர்தல் விதிகள் அமலுக்கு வர்றதுக்கு முன்பாகவே ஏதாவது நலத்திட்டங்கள் செஞ்சா கூட தேர்தல் ஆணையம் இடையில புகுந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தடுத்திருக்காங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலாவது ஆண்டு தமிழ்நாட்டுல விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கறத வந்து தேர்தல் ஆணையம் இடையில புகுந்து தடுத்தாங்க. ஆனா அப்பயுமே தேர்தல் விதிகள் அப்படிங்கிறது அமலுக்கு வராம இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பணம் கொடுக்குற விஷயம் அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடியில இருந்தே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது தேர்தலுக்காக நடத்தப்பட்ட விஷயமோ இல்ல அப்போதைக்கு தொடங்கின ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இலவச டிவி கொடுக்கக்கூடிய அந்த திட்டங்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து இடையில புகுந்து நிறுத்தினாங்க. அந்த விஷயமுமே ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே இலவச டிவிகள் அப்படிங்கிறது மக்களுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதுவுமே புதிதா தொடங்கின திட்டம் கிடையாது. ஆனா இந்த பீகார்ல நடந்த திட்டம் அப்படிங்கிறது புதிதா தொடங்கப்பட்ட ஒரு திட்டமா இருக்கு. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இடையில புகுந்து நிறுத்தி இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தடுக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ஏன் பீகார்ல அந்த வேலைகளை செய்யல, தடுக்கல அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. இதை வந்து ஒரு நலத்திட்ட உதவின்னு தானே சொல்றாங்க. இந்த பத்தாயிரத்தை கொடுக்கறதுனால மக்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல பார்த்தோம் அப்படின்னா அவங்க பத்தாயிரம் அப்படிங்கிறத அக்கௌண்ட்ல இப்ப போடுறோம், ஆனா தேர்தல் முடிந்ததற்கு பிறகு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வாக்குறுதியா கொடுத்துதான் இந்த பத்தாயிரத்தையே போடுறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறத நம்மளாலேயே ஓரளவு யூகிக்க முடியும். அடுத்ததா இரண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா போலி வாக்காளர்கள். பீகார்ல வாக்களித்தவர்களே வேறு மாநிலங்கள்லயும் தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரங்கள் எல்லாம் செய்திகள்ல வெளியாச்சு. பாஜக ஊழியர் ஒருத்தரே பீகார்லையும் டெல்லியிலையும் வாக்களித்ததற்கான புகைப்படங்களும் ஆதாரங்களும் வெளியாச்சு. மற்றொரு நபர் டெல்லி, ஹரியானா, பீகார் அப்படின்னு மூன்று மாநிலங்கள்ல வாக்களிச்சதற்கான ஆதாரங்கள் வெளியாச்சு. இது மட்டும் இல்லாம வாக்காளர் அடையாள அட்டை எண் அப்படிங்கிறது ஒரு நபருக்கே மூன்று எண்கள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பீகார் தேர்தலை ஒட்டி நிறைய ஆதாரங்களோட வெளியாக ஆரம்பிச்சிச்சு. ஆனா இது குறித்தும் தேர்தல் ஆணையம் இப்ப வரைக்கும் எந்த ஒரு விசாரணையும் நடத்தல, இது குறித்து எந்த ஒரு கேள்வியையும் கேட்கல. அதே மாதிரி எஸ்ஐஆர் முடிந்ததற்கு பிறகும் எப்படி இந்த போலி வாக்காளர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான பதில தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் சொல்லல. ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கிற ஊடகத்தோட அனாலிசிஸ் படி பார்த்தோம் அப்படின்னா ஒன்னு புள்ளி நான்கு மூன்று ஐந்து மில்லியன் அளவுக்கான போலி வாக்காளர்கள் பீகார் தேர்தலில் இருந்தாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இது குறித்தும் தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் வாயே திறக்காம இருக்கிறதும் நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. அடுத்ததா மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி தேர்தலில் நிற்கக்கூடிய அந்த வேட்பாளரோ இல்ல அந்த கட்சியை சேர்ந்தவங்களோ மக்கள் ஓட்டு போடக்கூடியவர்களை ஓட்டு போடுற இடத்துக்கு அனுப்புறதுக்காக எந்த ஒரு வசதிகளையும் ஏற்படுத்தி தரக்கூடாது அப்படிங்கிறது சட்டத்திலேயே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஹரியானால இருந்து பீகாருக்கு கிட்டத்தட்ட நான்கு ட்ரெயின்கள்ல வந்து மக்களை ஓட்டு போடுறதுக்காக பாஜக அனுப்பியிருக்காங்க. அதுவும் முழு செலவையும் பாஜகவே ஏத்துக்குச்சு அப்படிங்கிறத அந்த கட்சி தலைவர்களே பொதுவெளியில சொல்றத நம்ம ஊடகங்கள்ல பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம ஊடகங்களுக்கு அந்த மக்கள் கொடுத்த பேட்டியிலையுமே பாஜக தான் முழுக்க முழுக்க இதற்கான செலவுகளை ஏத்துக்கிட்டாங்க. சாப்பாடு செலவுல இருந்து நாங்க போயிட்டு வர செலவுல இருந்து எல்லா செலவுகளையும் மொத்தமா பாஜக எடுத்துக்கிட்டாங்க, நாங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ணல அப்படின்னு அந்த மக்கள் ஊடகங்களுக்கு பேட்டி அளிச்சதையும் நம்ம பார்த்திருப்போம். இப்படி பாஜக கட்சியை சேர்ந்தவங்க தேர்தல் நடத்தை விதிகளை மீறி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு கூட தேர்தல் ஆணையம் அமைதி காத்துச்சே தவிர இது தவறு அப்படின்னோ இதற்கான விசாரணைகள் நடக்குது அப்படின்னோ இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் சொல்லல, அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு குரலும் எழுப்பல, எந்த ஒரு நடவடிக்கையும் இப்ப வரைக்கும் எழுப்பல அப்படிங்கிறதும் நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. நான்காவதா சொன்னோம் அப்படின்னா ஆவணங்களை தேர்தல் ஆணையம் வெளியில தர மறுக்கிறது. இதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை செலுத்தி யாரு வேணாலும் தேர்தல் ஆவணங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருந்துச்சு. குறிப்பா இந்த சிசிடிவி காட்சிகளை நமக்கு சந்தேகம் வரும்போது கட்டணம் செலுத்தி நம்மளால பாத்துக்க முடியும். உச்சநீதிமன்றமும் ஒரு விசாரணையில சிசிடிவி காட்சிகளை வெளியில கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் அவசர அவசரமா விதிகளை மாற்றி சிசிடிவி காட்சிகளை பொது வெளியில கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு விதிகளை மாற்றினாங்க. அது மட்டும் இல்லாம நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு அந்த சிசிடிவி ரெக்கார்டை வந்து டெலிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் விதிகளை மாற்றி வச்சாங்க. பொதுவாவே ஆவணங்களை பொதுவெளியில் சமர்ப்பிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தேகத்தை போக்குறதன் விதமாகவும் உண்மையாகவே அங்க ஏதாவது முறைகேடுகள் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை அப்படி முறைகேடுகள் இல்லை அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் இவங்க இவ்வளவு அவசர அவசரமா தேர்தல் விதிகள்ல வந்து இப்படி மாற்றங்களை கொண்டு வராங்க அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு எழும்புச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் ஒரு குழு ஒண்ணு அமைச்சாங்க. அந்த குழுவுல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு மூன்று பேர் கொண்ட குழு இருப்பாங்க. அவங்க மூணு பேர்ல யாரு மெஜாரிட்டியா ஒருத்தவங்க பேரை சொல்றாங்களோ அவங்களதான் வந்து தலைமை தேர்தல் அதிகாரியா தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா அதே ஆண்டு டிசம்பர் மாதம் பாஜக அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த குழுவுல இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு அதற்கு பதிலா ஆளுங்கட்சியினுடைய மத்திய அமைச்சர் ஒருவரை அந்த குழுவுல சேர்த்திருக்காங்க. இப்போ மத்திய அமைச்சரும் சரி பிரதமரும் சரி ஒரே கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கும்போது மெஜாரிட்டியா யாரை முடிவு பண்றாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையரா இருக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க ரெண்டு பேரும் யாரை முடிவு பண்றாங்களோ அவங்க தான் தலைமை தேர்தல் ஆணையராகவும் இருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையும் ஏற்படுது. இதுவே நமக்கு இந்த தேர்தல் முறை குறித்தான மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. ஐந்தாவதா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். இந்த நடைமுறை அப்படிங்கிறது இந்த தடவை அமல்படுத்தப்பட்டதுல இருந்து மிகப்பெரிய குழப்பங்களையும் மிகப்பெரிய சந்தேகங்களையும் எழுப்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல நிறைய குளறுபடிகள் இருந்துச்சு. அதுவும் பீகார்ல சொல்லணும் அப்படின்னா முதல் தடவையா அங்க குறுகிய நேரத்துல இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அமல்படுத்தி முறையா மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்காம நிறைய குளறுபடிகளை பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஆஹ் உண்மையான வாக்காளர்களையே போலி வாக்காளர்கள்னு நீக்கி உயிரோடு இருக்கிறவங்களை இறந்துட்டாங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் எக்கச்சக்கமான குளறுபடிகளை இந்த எஸ்ஐஆர்ல செஞ்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது மில்லியன் வாக்காளர்கள் இருந்த இடத்துல எஸ்ஐஆருக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு மில்லியன் வாக்காளர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு மில்லியன் வாக்காளர்கள் இந்த எஸ்ஐஆருக்கு பிறகு நீக்கப்பட்டாங்க. முதல் வரைவு வாக்காளர் பட்டியல நீக்கப்பட்ட ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் பெயர்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு புள்ளி ஏழு சதவிகிதம் பேரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட போது கூட கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று சதவிகிதம் இஸ்லாமிய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு. இஸ்லாமியர்களை மட்டும் அவங்க குறிவைக்கல, பொதுவாகவே எதிர்கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்கள், எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள், சிறுபான்மையினர், பட்டியலின மக்கள் அப்படின்னு யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்க எல்லாருமே குறிவைத்து இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய எஸ்ஐஆரால நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஆஹ் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும், ஆஹ் ஒரே வாக்காளர்கள் இரண்டு மூன்று முறை இடங்கள்ல அவர்களுடைய பேர் இருக்கு, ஆதார் எண் ஒரே மாதிரி இருக்கு, வாக்காளர் அட்டை இரண்டு மூன்று இடங்கள்ல இருக்கு, இப்படின்னு எக்கச்சக்கமான குளறுபடிகள் இருக்கிறதா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியே வந்து ஆதாரங்களோட வெளியிடவும் செஞ்சாரு. இப்படி நிறைய குற்றச்சாட்டுகளும் இந்த பீகார்ல இருந்துச்சு. ஆனா இந்த எஸ்ஐஆர் முடிந்து தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுகளே வெளிவந்ததற்கு பிறகு கூட இப்ப வரைக்கும் இந்த எஸ்ஐஆர் குறித்தும் குளறுபடிகள் குறித்தும் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட வாய் திறக்காம இருக்காங்க. எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல, இது குறித்து எந்த ஒரு விசாரணையிலையும் ஈடுபடல அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தையும் இந்த தேர்தல் நடைமுறை நியாயமானதாதான் இருக்கா அப்படிங்கிற ஒரு அச்சத்தையுமே நமக்கு எழும்புது. குறிப்பா சொல்லணும்னா உச்சநீதிமன்றமே இந்த தேர்தல் நடைமுறையில வந்து ஏதாவது குளறுபடிகள் இருக்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த நடைமுறையவே நாங்க மொத்தமா வந்து மாத்திருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு கூட தேர்தல் ஆணையம் இதை சீரியஸா எடுத்துக்கிட்ட மாதிரி நமக்கு சுத்தமாவே தெரியல. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வாக்கு எண்ணிக்கையில நடந்த குளறுபடிகள். இவிஎம் வாக்கு எண்ணிக்கையில நிறைய ஓட்டுகள் வந்து மர்மமான முறையில குறைந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல மையங்கள்ல வந்து வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது சிசிடிவி ஆஃப் பண்ணி வச்சது, அங்க இருக்கக்கூடிய ப- மற்ற கட்சிகளுடைய பூத் ஏஜென்ட்களை உள்ள செல்றதுக்கு தடை விதிக்கப்பட்டது, போஸ்டல் வாக்குகளை எண்ணும் போது அதுல நடந்த குளறுபடிகள் இப்படின்னு அந்த வாக்குகளை எண்ணக்கூடிய இடங்கள்லயே நிறைய குளறுபடிகள் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆஹ் எதிர்கட்சிகள் அதிகமான வாக்கு வாங்கினாங்கன்னா அந்த லீட்ஸை குறைச்சு குறைச்சு காட்டுறது, இப்படி பல குளறுபடிகள் வந்து இந்த வாக்கு எண்ணிக்கையில நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்குமே வந்து தேர்தல் ஆணையம் எந்த ஒரு பொறுப்பும் எடுத்துக்கல, அதை சரியா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான எதையுமே தேர்தல் ஆணையம் செய்யல அப்படின்னு சொல்ல முடியும் நம்மளால. இப்படி இந்த ஆறு காரணங்களையும் நம்ம தெளிவா உற்று நோக்கி பார்த்தோம் அப்படின்னா இந்த தேர்தல் நடைமுறை மேல நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படிங்கிறது மேலும் மேலும் வலுப்பெற ஆரம்பிக்குது. உண்மையாகவே இந்த தேர்தல் எல்லாம் ஜனநாயக முறைப்படித்தான் நடக்குதா அப்படிங்கிற ஒரு அச்சமும் நமக்கு எழும்ப ஆரம்பிக்குது. இதற்கு முன்னாடி தேர்தல்ல வந்து எந்த ஒரு முறைகேடுகளுமே சந்தேகமுமே எழும்பாத அளவுக்கு தான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டா ஒருவேளை அப்பவுமே நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கலாம். ஆனா இப்ப நிலைமை அப்படிங்கிறது ரொம்பவே மோசமான வகையில இருக்கு அப்படின்னே நம்மளால சொல்ல முடியும். ரொம்ப வெளிப்படையாகவே குளறுபடிகள் நடக்கிறதும், ரொம்ப வெளிப்படையாகவே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுறது அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்துல ரொம்பவே அதிகமான அளவுல அதிகரிச்சிருக்கு அப்படின்னே நம்மளால சொல்ல முடியும். தேர்தல் நடக்கக்கூடிய நேரங்கள் கூட பாஜகவுக்கு சாதகமான நேரங்கள்ல தான் தேர்தல் ஆணையம் தேர்தல்களை நடத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் இன்னைக்கு முன்வைக்கப்படுது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது மேற்கு வங்க மாநிலத்தினுடைய தேர்தலை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு கட்டங்களா அந்த தேர்தல் நடந்துச்சு. மக்கள் பல நாட்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. மற்ற மாநிலங்கள் எல்லாம் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு மேற்கு வங்கத்துல முழுக்க முழுக்க கவனத்தை பிரதமர் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த தேர்தல் தேதிகள் வந்து இவ்வளவு நீளமா இழுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் அந்த நேரத்துல முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப வரைக்குமே தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுது அப்படின்னு சொல்லும் போதோ, ஆதாரங்களோட யாராவது குற்றச்சாட்டுகளை முன் வச்சாலோ, இல்ல ஊடகங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கோ கேட்கக்கூடிய கேள்விகளுக்கோ எந்த ஒரு பதிலுமே சொல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப மோசமான ஒரு விஷயமாவும் இருக்கு, ஆபத்தான ஒரு விஷயமாவும் இருக்கு. ஜனநாயக முறைக்கு அடித்தளமா இருக்கக்கூடியதே தேர்தல் தான். இந்த மாதிரி தேர்தல்கள்ல நடக்கக்கூடிய முறைகேடுகளுக்கு உச்சநீதிமன்றம் தான் முன் வந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும், தீர்ப்புகளையும் வழங்கணும். அப்படி வழங்கினா மட்டும்தான் மக்களுக்கு தேர்தல் மீதான நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்குமே தவிர, இந்த மாதிரியான மோசடிகள் தொடர்ந்து நடக்கும்போது மக்களுக்கு இந்த தேர்தல் மீதான நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்களாகிய நம்மளுமே இந்த தேர்தல் அப்படிங்கிறது நம்ம பிரச்சனைகளை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கா, மக்களுடைய பிரச்சனைகளை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாவும் இருக்கணும், தெளிவாகவும் இருக்கணும்.